ஆண்களுக்கு எப்படி அஜீரணத்தினால உடல் குறைபாடு இருக்கோ, பெண்களுக்கு மன அழுத்தத்தினால வரக்கூடிய ஹார்மோன் தான் நம்பர் 1ன்னு சொல்கிறாங்க. இது நான் சொல்லலை. இந்தியாவை பற்றிய ஆய்வு செய்யக்கூடிய நிறைய அறிக்கைகள் என்ன சொல்லுது? இந்தியன் விமென்ஸ் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களால உடல் பருமனை வெல்ல முடியல. ஏனென்றால் அவங்களோட முதல் பிரச்சனையே ஹார்மோனும் மனக்கவலையும் தான். அப்போ இந்த ரெண்டு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு பொதுப்படையாக ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே நம்ம உடல் உழைப்பு அதெல்லாம் மாற்றிக்கிட்டோம், கோலம் போடுதல் இதெல்லாம் மாற்றிக்கிட்டோம். மொபிலிட்டி இல்லை. மொபிலிட்டி இருந்தால் தானே ஹார்மோன்ஸ்லாம் சுரக்கும். ஒரு கரும்பு இருக்குது, புளிஞ்சா தானே சாறு வரும். கரும்பை வச்சுக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணும்? கரும்பை பார்த்துக்கிட்டே இருந்தால் இனிப்பு வருமா? அதே போல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மகிழ்ச்சி ஹார்மோனான இனிப்பு ஹார்மோன்லாம் நீங்கள் எவ்வளோ பெரிய இருந்தாலும் நின்றுக்கிட்டே இருந்தால் வராது. அதுக்குன்னு வந்து எக்ஸசைஸ் பண்ணுற போதையோ, குளிக்கும் போதையோ, பிற குழந்தைகளோட நடைப்பயிற்சி பண்ணும் போதையோ, மற்றவங்களோட இருக்க உணர்வுகளை செலுத்தும் போதே ஹார்மோன்ஸ் வேலை செய்யுது. ஸோ இந்த ரெண்டு கருத்தோட ஒரு 4 மூலிகைகளை பற்றி பார்ப்போம்.